Hi, I am Barveen Taj. இன்னைக்கு சைக்காலஜிக்கல் ஃபேக்டில் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான டிசார்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன டிசார்டர்னு பார்த்தீங்கன்னா obsessive compulsive disorder. Obsessive compulsive disorder என்னடா பேரே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது ஒரு நார்மலாக நம்ம டே டு டே லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுற ஒரு டிசார்டர் தான். இது என்ன டிசார்டர்னா, அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர்னா ஏதாவது ஒரு அன்வான்ட் தாட்ஸ் அல்லது ஒரு அன்வான்ட் ஃபீலிங்ஸ், அன்வான்ட் அர்ஜ் நம்மளுக்கு வந்து வந்து போகிறது. இப்படி அன்வான்ட் தாட்ஸ், அன்வான்ட் அர்ஜ் வரதுனால நம்மளுக்கு என்ன ஆகும்னா, நம்மளுக்கு அதனால ஒரு ஆன்சைட்டி அண்ட் ஃபியர், அது ஒரு டிப்ரெஷன் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஃபியரை நம்ம ரெக்டிஃபை பண்ணதுக்காக என்ன பண்ணணும்னா, அந்த அன்வான்ட் ஃபீலிங்ஸை நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து ரிப்பீட்டட் ஆக்ஷனாக பண்ணிகிட்டே இருப்போம். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர். இந்த அப்சசிவ்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அன்வான்ட் தாட்ஸ் அல்லது ஃபீலிங்ஸ் அல்லது ஒரு அர்ஜ் அப்படி சொல்லலாம். அடுத்தது கம்பல்ஷன்னா என்னன்னா ரிப்பீட்டட் பிஹேவியர். நம்ம ரிப்பீட்டடாக அந்த பிஹேவியரை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதாவது அந்த ஃபியரை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணாததுக்காக அந்த பிஹேவியரை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்க பேர் தான் கம்பல்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகே, என்னென்ன அப்சஷன் கம்பல்ஷன் டிசார்டரை நம்ம டே டு டே லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்போ ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம கிளம்புறோம், ரெடி ஆகிட்டு இருக்கோம். ரெடி ஆகிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், எல்லா வீட்டில் இருக்க ஃபேன், லைட், சுவிட்ச் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்புறோம். என்னதான் வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டாலும் நம்மளுக்குள்ள என்ன ஒரு அர்ஜ் வந்துட்டே இருக்குன்னா, ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணணுமா, லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணணுமா, அப்படி அதாவது கேஸ் ஆஃப் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது அப்படி ஒரு அர்ஜ் நம்மளுக்கு ஃபீல் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால திருப்பி உள்ள வந்து என்ன பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. இதே மாதிரி ஒன்ஸ் செக் பண்ணாமல் நிறைய தடவை என்ன செய்வாங்க, ரீசெக் பண்ணுவாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டோமா, லைட் ஆஃப் பண்ணிட்டோமா, இல்லாட்ட கேட்டை கரெக்டாக லாக் பண்ணிட்டோமா இப்படின்னு திருப்பி திருப்பி ரீசெக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, மணியை வந்து கவுண்ட் பண்ணாங்க. இப்போ 2000 ருபீஸ் இருக்குன்னா அதை வந்து என்ன செய்வாங்க, அதே ஒரு 20 டைம்ஸ் என்ன செய்வாங்க, கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி பார்ப்பாங்க. கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு என்ன செய்வாங்க, கவுண்ட் பண்ணி பார்ப்பாங்க. இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட மீட் பண்ணலாம். Thank you.